சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
பூர நட்சத்திரம். நட்சத்திர வரிசைகளில் 11வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன். பூர நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே சிம்ம ராசியில வரும். இந்த சுக்கிரன் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா 20 ஆண்டுகள். பூர நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டில் கால் வடிவத்துல இருக்கும். அதிதேவதை அரியமான், மரம் புரச மரம், நிறம் வெண்மை. மிருகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண் எலி, பறவை பெண் கழுகு, பாலினம் பெண். உங்க வீட்டில் பூரம் நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா ஸோ நீங்க முதல் எழுத்துக்களாக வைக்க வேண்டிய நாம எழுத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா மோ, டா, டி, டு. ஸோ இந்த எழுத்துக்களை முதல் எழுத்துக்களா கொண்ட பெயரை வைக்கலாம். பார்க்கறதுக்கே ஒரு பிரைட்டா இருப்பாங்க இவங்க, தேஜஸ் இருக்கும் இவங்க கிட்ட பூரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா. ஸோ வசீகரமான ஒரு ஆக்டிவான ஒரு ஃபேஸ் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய கம்பீரம் அப்படின்றதும் இருக்கும். வசீகரமான ஃபேஸு, பார்க்கறதுக்கும் ஒரு அட்ராக்டிவான ஒரு ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரியான ஒரு கலவையா இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசையில ஆர்வம் இருக்கும். பூரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்றதுனால இசையாக இருக்கட்டும், இலக்கியம், கலை, இதுல எல்லாத்துலேயுமே நல்ல ஆழ்ந்த அறிவு ஞானம் இருக்கும். சின்ன வயசுல இருந்தே பெண் குழந்தைங்களா இருக்கிறச்ச பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் கிளாஸ் போகிறது, பரதநாட்டியம் கற்றுக்கிறது, இல்லை பாட்டு கிளாஸ் போகிறது, இந்த மாதிரி விஷயத்துல ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி டிராயிங் வரையக்கூடியதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வரைவாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப தன்மானம் கொண்டவர்களாக இருப்பீங்க. ஸோ நண்பர்களாக இருக்கட்டும், இவங்க வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா ஸோ நல்ல உபசரணை, நல்ல வர்றவங்கள நல்ல welcome பண்ணி ரொம்ப அழகாக கவனிச்சு அனுப்புவாங்க. அதே மாதிரி தாராள குணம் அப்படின்றது இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் லைஃப்ல நடக்க போகுது அப்படின்னா ஸோ முன்னாடியே உங்களுக்கு தெரியும். ஒரு இன்ட்யூஷன் பவர் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா இது கனவு மூலம் கூட பிரதிபலிக்கும். ஸோ கனவுகளை ஒரு நல்ல கனவோ இல்லை கெட்ட கனவோ வரலாம். ஸோ இவங்களுடைய கனவுகளுக்கு ஏற்ற மாதிரியான சில நிகழ்வுகள் இவர்களுடைய வாழ்க்கையில அது உண்மை சம்பவமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். நல்ல ஒரு கருணையான குணம். மற்றவங்க ஏதாவது உங்ககிட்ட கேட்க வரத்துக்கு முன்னாடியே நீங்க அவங்களுக்கு சில விஷயங்களை வந்து கொடுப்பீங்க. அதே மாதிரி எப்பயுமே ஒரு ஃப்ரீடமா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஸோ எதற்குமே வந்து ஒரு அடிமையாகிற தனம் அப்படின்றது பூரத்திற்கு இருக்காது. மற்றவங்களை எதுக்கும் சார்ந்தும் இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா ஸோ அவங்கள புகழ்ந்து அவங்களுடைய புகழ் பாடி அவங்கள ரொம்ப ஐஸ் வச்சு சாதிக்கிற தன்மை அப்படின்றது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிட்ட இருக்காது. குடும்பத்து மேல அதிகப்படியான பாசம் இருக்கும். அதனால ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. ரொம்ப இனிமையான பேச்சு இருக்கும். அதிகப்படியான இரக்க குணம் அப்படின்றது வந்து இருக்கும். செல்வ செழிப்போட வாழ ஆசைப்படுபவர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பா பரபரப்பா ஏதாவது ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா பம்பரமா சுழன்று அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ட்ரெண்டிங்ல எந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த பூரம் நட்சத்திரத்துல இருக்கவங்க வாங்கிடுவாங்க. பைக் வாங்கியிருக்காங்க அப்படின்னா கூட அடுத்த ட்ரெண்டிங் என்ன நியூ மாடல் வந்திருக்கு அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு பிடிக்கும். இளமையிலே சுக்கிர திசை அப்படின்றதுனால சுக்கிரன் நல்லா இருக்கப்போ இவங்களுக்கு ஈஸியா சில விஷயங்கள் பெற்றோர்கள் மூலமா கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த குழந்தை பிறக்கிற அந்த நேரத்துல வீடு கட்டுற ஒரு வாய்ப்புகளும் இவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வன்முறை நடக்குது இல்லை வாக்குவாதம் நடக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கக்கூடியவர்கள் நீங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா வாழ்க்கையில வெற்றி பெறலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. பூரம் நட்சத்திரத்துல உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இல்லை நீங்க பூரம் நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக பிறப்பு திசையாக வரக்கூடியது அப்படின்றது சுக்கிரனுடைய திசை. சுக்கிரன் அதாவது இந்த பூரம் நட்சத்திரத்துல சந்திரன் எந்த நட்சத்திர பாகையில் நிற்கின்றாரோ அதை பொறுத்தும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சுக்கிர தசா இருப்பு அப்படின்றது இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 10 வருட தசா இருப்பு இருக்கலாம், 15 வருட தசா இருப்பு இருக்கலாம், 12 வயது தசா இருப்பு அப்படின்றது இருக்கலாம், ஒரு 17 வருட சுக்கிர தசா இருப்பு. ஸோ அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த சுக்கிர தசா இருப்பு அப்படின்றது இருக்கும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு 16 வயது வரைக்கும் ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்குது. அப்ப 16 வயது வரைக்கும் அந்த குழந்தைக்கு சுக்கிர திசை நடக்கும். இந்த 16 வருட சுக்கிர திசையில என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து இந்த குழந்தைக்கு நல்லா இருந்தது அப்படின்னா பெற்றோர்களுக்கும் அதே மாதிரி ஜாதக ஒத்துழைப்பு இருக்கும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில முன்னேறக்கூடிய விஷயம், வீடு, இந்த குழந்தை பிறந்தவொடனே ஒரு வீடு கட்டிடுவாங்க, ஒரு கார் வாங்கிடுவாங்க, வண்டி வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகளை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இந்த குழந்தை வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடிய குழந்தையாக ஒரு ஜாலியான மூமெண்ட் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். இது வந்து 16 வயது வரைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 வருடங்கள் அப்படின்றது சூரிய திசை, இரண்டாவது திசையாக சூரிய திசை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 22 வயது வரைக்கும் சூரிய திசை போகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர திசை 32 வயது வரைக்கும். நான்காவது திசையாக செவ்வாய் திசை 7 வருடங்கள் 39 வயது வரைக்கும் செவ்வாய் திசை. அதற்கு பிறகு 18 வருடங்கள் அப்படின்றது ராகு திசை, 57 வயது வரைக்கும் ராகு திசை நடக்கும். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குரு திசை 73 வயது வரைக்கும் இந்த குரு திசை அப்படின்றது 16 வருடங்கள் அப்படின்றது குரு திசை நடக்கும். அப்போ இதுதான் உங்களுக்கு கிரகங்கள் தசா நடத்தக்கூடிய அந்த வரிசை அப்படின்றது. வாழ்க்கையில சில மாற்றங்கள் அப்படின்றது வருது அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு 30-40 வயதுகள்ல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 வருடத்திற்குள்ள ஒரு மாற்றம் அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 25 வயசுக்கு மேல ஒரு மாற்றம், 35 வயதிற்கு மேல ஒரு மாற்றம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரகங்கள் தொடர்ந்து லைஃப்ல வந்து ஒருத்தருக்கு இன்பத்தையோ தொடர்ந்து ஒருத்தருக்கு துன்பத்தையோ கொடுத்து விட மாட்டார்கள். தசாக்கள் மாறக்குள்ளதான் உங்களுக்கு வாழ்க்கையோட சில முக்கிய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ சூரியன் சரியில்லாத நிலைகள்ல தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, அரசாங்க வழியில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது. அதே மாதிரி சூரியன் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல போஸ்டிங், நல்ல வேலை கிடைக்கும், 22 வயசுக்குள்ள நல்ல கல்வியில முன்னேற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போகும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திர திசை மூன்றாவது திசையாக வர்றதுனால சந்திரன் வந்து ஒரு பங்கப்படாமல் தீய இடத்தில் இல்லாமல் இருக்கக்குள்ள தெளிவான ஒரு மனது, கடற்கடந்த பயணத்தால லாபம், வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அம்மாவின் மூலம் சொத்துக்கள், அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்திரன் தருவாரு. எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஸோ சந்திரன் சரியில்லாத நிலைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ மனோரீதியிலான பாதிப்புகளை சந்திரன் ஏற்படுத்துவார். குழப்பமான நிலை, எதுக்கு எடுத்தாலும் கன்ஃபியூஷன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் சந்திர திசையை கடக்கிறது அப்படின்றதே. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரகமும் அதன் தன்மைக்கேற்ப தங்களுடைய அந்த காரகத்துவத்தின் வழியாக உங்களுக்கு பலனை தருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு லைஃப்ல ஒரு பிஸ்னஸோ வேலையோ இல்லை திருமணமோ குழந்தை சார்ந்த விஷயமோ ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்.
ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தருணங்கள்ல ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்துறது, 12ஆம் அதிபதி சம்மந்தப்படக்குள்ள, 8ஆம் அதிபதி சம்மந்தப்படக்குள்ள தொழிலை போய் பண்ணி அதுல நஷ்டமாக்குறது, இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஃபேமிலி வைஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் அப்படின்றது அந்தந்த காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது அதிகப்படியான ஒரு மாற்றம் வருது அப்படின்னா, ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னா நீங்க இதை செக் பண்ணிக்கோங்க. அதுவும் வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பா செக் பண்ணிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.